Music the DJ
இடிச்சு தள்ளுறப்ப. இல்ல என்ன ஆட்டம் பாடுற? விடாத சாமி போடு. அப்படியே தலைகிடாடு. யாரு பாப்பாவா? ரெண்டு பிள்ளையா சாமி? போடு மாமா, போடு மாமா, அப்படியே இறங்கி ஆடு மாமா. இவனா லூசு பயிராடாமா? இதுலே சருமாலு முக்கியாச்சு, என்னடா செய்றீங்க? அப்படி போடு. ஆடா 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 ஆடா. போடுறா. ஏ ஆயா போடுறா போடுறா போடுறா. ஏ குஞ்சுமணி, எப்பா நீ போடுப்பா.
Music the DJ.
இல்ல ஐயோ ஐயோ. இங்க பாரு, அவனை செருப்பால அடி துரத்த. ஏங்க சத்தியமா நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேங்க. என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் ரொம்ப லவ் பண்றேன் நானு. கடைசி வரையும் என் கூட துணையா இருங்கப்பா. டிஜே வீட்டு மாத்திரா சாங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க ஐயா.
Music the DJ.
ஏலே மொக்க அப்படி போடு, அப்படி போடு, அப்படி போடு. விட மாட்டீங்க. இங்க பாரு. ஆஹா போடுற. அப்படி போடு. ஏலே மொக்க புடிச்சிட்டாடா.
ஆஹா, புரிஞ்சு போச்சு. சரி சரி, லவ் தானே? சரி சரி, சந்தோஷமா இருங்களா?
Music the DJ.
DJ வைக்க மாட்டா. ஏலே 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 ஏலே.
ஐயோ ஐயோ ஐயோ.
உடனே தண்ணி போடு. ஏங்க சத்தியமா நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேங்க. என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் ரொம்ப லவ் பண்றேன் நானு. கடைசியில என் கூட துணையா இருங்கப்பா. ஏ மொக்கா
Music the DJ.
ஏலே உடனே தண்ணி போடு. ஏலே ஏலே ஏலே. ஏங்க சத்தியமா நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேங்க. என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் ரொம்ப லவ் பண்றேன் நானு. கடைசியில என் கூட துணையா இருங்கப்பா. ஏ குஜுமனே, ஏ இங்க பாரு.
என்ன கட்டி போட்டலே.
ஐயோ ஐயோ ஐயோ
அவன் இன்னொரு சைடுல இருக்கிறான் போல அவன்.
அப்புறம் என்ன மாப்பு போடு. இதுல அப்புறம் என்ன மாப்பு போடு. கையில மனுஷன் இறங்கி ஆட்டா போடு மாமா, போடு மாமா. இதுல
ஐயோ ஐயோ
ஏ கொஞ்சம் விடாத தண்ணி போடு. இதுல என்ன ஆட்டம் பண்ற? ஏன் ஆயா? இதுல
ஐயோ
அப்ப தலையிலாடு.
புள்ளைய அப்படியே சொன்னையா, போவாதடா அந்த புள்ளைய நம்பி போவாதடான்னு.
ஏங்க சத்தியமா நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேங்க.
ஏய், நம்மளுக்கு கவுத்துட்டு போயிட்டே இருக்காங்க.
டிஜே வீட்டு மாத்திர
இல்ல இல்ல இல்ல
Music the DJ
யாரு பாப்பாவா?
ஆ.
போய் வச்சு
இல்ல அப்படி போடு. இவனா லூசு பயலாடாமா? அப்புறம் தான்
வண்டி குத்து
எல்லாரும் இந்த பாட்டை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. அல்ல பாலசுந்தரமோனா சவுண்ட ஏத்துறா. இங்க அடிக்கிற சவுண்டு பக்கத்து ஊர்ல காது கிழி.
Music the DJ.
இங்க இருக்க
போடே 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 போடே
ஏய் என்னடா பிரச்சனை போட்டுருக்கான்? ஏய் நான் தானே hero.
Music the DJ.
போடே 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 போடே. நீ போடா. வயிறு எரியுதுறால. இவனை என்ன பண்றது? உடல சாமி போடு.
அந்த வகையில்
ஏ ஆயா இதுல ஆடா.
Music the DJ.
அடே இங்க பாரு, அவனை செருப்பு அடி துரத்த.
Music the DJ.
என்ன ஆட்டம் பண்றேன்? போடு மாமா, போடு மாமா, அப்படியே இறங்கி ஆடு மாமா. நீ போடுமா. இங்க பாரு. அப்படியே ரெண்டு பேரும் திரும்பி பக்கம் ஓடி போங்க அப்படியே.
Music the DJ.
எல்லாரும் ரொமான்ஸா போடுப்பா. அப்படி போடுப்பா.
ஏ யார மனுஷன் என்ன சிரிச்சுடா.
இதுல
Music the DJ.
போடே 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 போடே.
ஏகேயோட ஏகே ஃபைட் போட்டு.
டிஜே வித் மாத்திரா.
அது நல்லா இருக்கு.
ஏங்க சத்தியமா நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேங்க. என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் ரொம்ப லவ் பண்றேன் நானு. கடைசி வரையிலும் என் கூட துணையா இருங்கப்பா.
Music the DJ.
DJ with மாத்திரா. இதுல
Hello ladies and gentlemen.
நீ போடுமா. இதுல போடே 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 போடே. இவனா லூசு பயலாடாமா. போடு மாமா, போடு மாமா, அப்படியே இறங்கி ஆடு மாமா. ஏங்க சத்தியமா நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேங்க. என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் ரொம்ப லவ் பண்றேன் நானு. கடைசி வரையிலும் என் கூட துணையா இருங்கப்பா. டிஜே வித் மாத்திரா.
Music the DJ.
எங்கடா எங்கடா இருக்குடா? எங்கடா இருக்கு?
போடே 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 போடே. போடு மாமா, போடு மாமா, அப்படியே இறங்கி ஆடு மாமா.
எனக்கு வழி விட்டு அவனை விட்டு விடுறான்.
போடு மாமா, போடு மாமா, அப்படியே இறங்கி ஆடு மாமா.